அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கவிஞர்கள் பிறந்த ஊர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கவிஞர்கள் எந்தெந்த ஊரில் பிறந்தாங்க அப்படின்றத ஒரு கிளான்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லாதனார் பிறந்த ஊர் வந்து திருத்தூர். மீனாட்சி சுந்தரம் பிறந்த ஊர் திருச்சிராப்பள்ளி. ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர் தீபங்குடி. பரஞ்சோதி முனிவர் வேதாரண்யம். சீத்தலை சாத்தனார் பிறந்த ஊர் சீத்தலை. ஸோ சீத்தலை அப்படின்றது ஒரு பிறந்த ஊர். சுந்தரர் பிறந்த ஊர் வந்து திருநாவலூர். சுந்தரர் வந்து பிறந்த ஊர் திருநாவலூர். திருநாவுக்கரசர் திருவாமூர். திருநாவுக்கரசர் திருவாமூர். அடுத்து மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். சேக்கிழார் குன்றத்தூர். நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரி. நம்மாழ்வார் பிறந்த ஊர் ஆழ்வார் திருநகரி. ஆண்டாள் பெரியாழ்வார் பிறந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். பேயாழ்வார் பிறந்த ஊர் மயிலாப்பூர். பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் மகாபலிபுரம். மகாபலிபுரம். பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் திருவெஃகா. தாயுமானவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. திருமறைக்காடு. குமரகுருபரர் பிறந்த ஊர் திருவைகுண்டம். திருவைகுண்டம். பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம். பாரதிதாசன் பிறந்த ஊர் புதுச்சேரி. பூலித்தேவன் பிறந்த ஊர் நெற்கட்டும் செவ்வல். வஉசி பிறந்த ஊர் ஒட்டப்பிடாரம். சுப்பிரமணிய சிவா பிறந்த ஊர் வத்தலகுண்டு. வாஞ்சிநாதன் பிறந்த ஊர் செங்கோட்டை. கொடிகாத்த குமரன் பிறந்த ஊர் திருப்பூர். ராஜாஜி பிறந்த ஊர் தொரப்பள்ளி. என்ன பள்ளினா தொரப்பள்ளி ராஜாஜி பிறந்த ஊர். தந்தை பெரியார் ஈரோடு நமக்கு தெரியும். அண்ணா காஞ்சிபுரம். ராமலிங்க அடிகளார் மருதூர், கடலூர் மாவட்டம். ராமலிங்க அடிகளார் வந்து கடலூர் மாவட்டம் மருதூர். உவேசா உத்தமதானபுரம், திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரம். சரிங்களா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பிறந்த ஊர் வந்து செங்கன்படுத்தான் காடு. செங்கான் படுத்தான் காடு தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர். அழகிய சொக்கநாத புலவர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். அழகிய சொக்கநாத புலவர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். திருவிக்கா பிறந்த ஊர் துள்ளம். திருவிக்கா துள்ளம். காளமேக புலவர் பிறந்த ஊர் நந்தி கிராமம். நந்தி கிராமம். வாணிதாசன் பிறந்த ஊர் வில்லியனூர். கண்ணதாசன் பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி. சிறுகூடல்பட்டி. கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர். தாயுமானவர் திருமறைக்காடு. ஜியுபோ பிறந்த ஊர் எட்வர்டு தீவு. பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம். பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம். அண்ணாமலையார் பிறந்த ஊர் சென்னிக்குளம். முடியரசன் பெரியகுளம். சுரதா பழையனூர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் தேரூர். ராபி சேதுப்பிள்ளை பிறந்த ஊர் ராஜவல்லிபுரம். ஆனந்தரங்கர் பிறந்த ஊர் பெரம்பூர். பெரம்பூர் சென்னை.
அடுத்து பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஊர் விளாச்சேரி. பிச்சமூர்த்தி பிறந்த ஊர் கும்பகோணம். உமறு புலவர் பிறந்த ஊர் நாகலாபுரம். திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர் சீர்காழி. வாணிதாசன் பிறந்த ஊர் வில்லியனூர். சுரதா பிறந்த ஊர் பழையனூர். வண்ணதாசன் பிறந்த ஊர் திருநெல்வேலி. ஈரோடு தமிழன்பன் பிறந்த ஊர் சென்னிக்குளம். ஈரோடு தமிழன்பன் பிறந்த ஊர் சென்னிக்குளம். மு. மேத்தா பிறந்த ஊர் பெரியகுளம். மறைமலை அடிகள் பிறந்த ஊர் கடம்பாடி. கடம்பாடி. சாலை இளந்திரையன் பிறந்த ஊர் சாலை பள்ளிவாசல். தேவநேய பாவாணர் பிறந்த ஊர் சங்கரன் கோவில். சேக்கிழார் பிறந்த ஊர் குன்றத்தூர். அம்பேத்கர் பிறந்த ஊர் அம்பவாடே. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பிறந்த ஊர் திருக்கோகர்ணம். பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் சமுத்திரம், சேலம் மாவட்டம். தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த ஊர் ஜோகன்ஸ்பர்க். இது வந்து அநேகமாக சவுத் ஆஃப்ரிக்கான்னு நினைக்கிறேன், அது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. திருவள்ளுவர் பிறந்த ஊர் மயிலாப்பூர். புலவர் குழந்தை பிறந்த ஊர் ஒலவலசு. ஒலவலசு. ஸோ இது வந்து அவங்க எக்ஸாக்டாக பிறந்த ஊர் வந்து புத்தகங்கள் இருக்கிற அந்த ஊரை மட்டும் இதில் கொடுத்துருப்பாங்க. மாவட்டங்கள் வந்து இதில் சில இதுக்கு மாவட்டங்கள் இருக்கும், சில இதுக்கு இருக்காது. ஸோ அதில் எப்படி புக்கில் இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் மாவட்டங்கள் படிச்சீங்கன்னா மெமரியில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் மாவட்டங்கள் கிடைச்சா நீங்கள் இதோட ஆட் பண்ணி படிங்க. இல்லைனா இந்த எந்த ஊர் எக்ஸாக்ட் அப்படின்றத சேர்த்து நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே சில முக்கியமான கவிஞர்கள் பிறந்த ஊரை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஒன் வேர்டில் தமிழில் வந்துட்டு அல்லது பொருத்துகளை கேட்குறதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்படிப்பட்ட கவிஞர்கள் பிறந்த ஊரை ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Thank you.